ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் இப்போ இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, thavalagiri sathyamangalamத்தில் மலை கோயில் இருக்குதுங்க. மலை கோயில்னு சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த மலை மேலே murugan கோயிலுங்க. thavalagiri தண்டாயுதபாணி அப்படின்னு தான் சொல்கிறாங்க இந்த கோயில். ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலே இந்த கோயில் இருக்குதுங்க. இது வந்து துர்வாச முனிவர் உருவமில்லாத சிலையாக மேற்கு பார்த்து பிரதிஷ்டை செய்ததாக வரலாறு இருக்குதுங்க. இதுக்கு படிகள் வழியாகவும் போகலாம். படிகள் பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபது படிக்கட்டுகள் இருக்குங்க. இரநூத்தி எழுபது படிக்கட்டு இருக்குது. அப்படியே சாலை வழியாகவும் போயிடலாம். அந்த காரு டூ வீலர் போகிற மாதிரியும் வழி இருக்குது. இது வந்து அழகாக இருக்குங்க. இந்த கிரா நான் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறோம்னா, எங்களால் நடக்கும் நடக்கும்போது அப்படியே பேச முடியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஹைட்டான மலை தான். கம்மி தான் படிக்கட்டு பழனியை விட. இருந்தாலும் மூச்சு வாங்கினங்காட்டி தான் இப்போ வந்து நான் வாய்ஸ் ஓவரில் பேசிட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், அழகாக இருக்கும். கோயில் ஃபுல்லாக அப்படியே சாணியெல்லாம் வலிச்சு படிக்கட்டெல்லாம் பாருங்கள், சாணியெல்லாம் வலிச்சு சாணி போட்டு மாதிரி போட்டு சுண்ணாம்பு அடித்து நீட்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா தைப்பூசம் வருது இல்லைங்க, அதனால் விசேஷமாக இருக்கும். அருமையாக இருக்குங்க கோயில். வந்து பாருங்கள். சத்தியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தாங்க. பஸ் வசதி இருக்குது. கொடிவேரி ரோடு வந்தீங்கன்னா அதை பார்க்கலாம். பாருங்கள், அவங்க நடந்து வராங்க. அது கொஞ்சம் நின்று நின்று தான் வராங்க. வந்தோம். நாங்கள் வந்த டைமிங் வந்து சரியான டைமிங் இல்லைங்க. கரெக்டாக ரெண்டு மணிக்கு வந்துட்டோம். இது கோயில் தரிசன டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையுங்க. அதுக்கப்புறம் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரையும் நட திறந்துருக்குங்க. நாங்கள் வந்த டைம் கரெக்டாக ரெண்டு மணிக்கு மேலே வந்தங்காட்டி எங்களால் தரிசனம் செய்ய முடியல. இருந்தாலும் கோயிலில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அங்கே வெளியவே இருந்த விநாயகர் கோயிலையும் அப்புறம் வள்ளி தெய்வான கோயிலையும் தரிசனம் பண்ணோம். வெளியவே இருந்து சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துட்டு இருந்தோம். பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குங்க. அப்படியே இங்கேருந்து பார்த்தா, அந்த மலை மேலேருந்து பார்த்தா அப்படியே சத்தி ஃபுல்லாக சரௌண்டிங் ஃபுல்லாக அழகாக அப்படியே அந்த ஆறு, பவானி ஆறு போகிறது, மேற்கு தொடர்ச்சி மலை எல்லாமே தெரிஞ்சுதுங்க. அருமையாக இருக்கும். இந்த கோயில் வந்துட்டு திருமண தடைகளெல்லாம் போகுது, அதனால் பிரசித்தி பெற்றதுங்க. ஷேர் ஆட்டோவும் இருக்குதுங்க. சத்தியிலேருந்து ஷேர் ஆட்டோ மூலிமா வந்துக்கலாம். அதனால் வந்துட்டு ஒன்றும் அவதிப்பட தேவையில்லை, ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம sathyamangalamத்தில் இருக்கிற மக்கள், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. பழனி போகலினாலும் நம்ம இந்த thavalagiri முருகர் கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அருமையான கோயில்.
சாப்பாடு தண்ணி மட்டும் கொண்டு வந்துடுங்க. இங்கே வேறு எதுவும் கடைகள் இல்லை. நாங்கள் வந்து எதுவுமே இல்லை. வந்துட்டு இந்த பூஜை சாமான் கூட கம்மியாக தான் இருந்துச்சு. பூ பழம் கூட கீழேயே வாங்கிட்டு வந்துடுங்க. அதிகமாக இல்லை நாங்கள் வர்ற டைமில். அதனால் அருமையாக இருக்கும் இந்த கோயில். வந்து தரிசனம் பண்ணுங்கள். திருமண தடை நீங்கும் நம்பிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க, பாருங்கள். சரிங்க, thank you friends, thank you so much. Subscribe our channel. Thanks for வாட்சிங். Thank you. Subscribe.